லட்சுமி சரசு இழுத்து வச்சு எல்லாரும் சாப்பிட வாங்க.
காலகாலத்தில் சாப்பிட்டுட்டு படுத்தாதான் காலையில எந்திக்க முடியும். வாங்க.
இல்ல போங்க, டம்மல் டும்மின்லாம் என்னால் பாட முடியாது. நான் வேட்டை விளாட்டை விட்டு வேணா விலகிக்கிடுறேன். ஐயே அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. பாடு, ஏதாவது ஒரு பாட்டு அதுல இருக்கும், யோசிச்சு பாடு.
மைனியா இன்னும் கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்றோம் மைனியா.
இல்ல இங்க வேறு இன்னும் கொஞ்ச நேரத்துல சோறு வியாத்து போவோம், அப்புறம் ஒருத்தரும் திங்காவாது. சொன்னா கேளுங்க, இப்பவே சாப்பிட்டாதான் சாப்பாடை சாப்பிட முடியும். சமையல்காரன் செய்ய சாப்பாடெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு வைக்க ஆகாது. சாம்பார் கிம்பாரெல்லாம் புளிச்சு போவோம். சீக்கிரம் வாங்க. ஆமா எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். சோறு சோறு பசிக்குது. இவ ஒருத்தி நம்மளுக்கு மேல வருவா போல இருக்கு. எம்மா வா சாப்பிடலாம். இந்தா நான் வரேன் ஆண்டி. ஏ பிள்ளைகளா, சின்ன பொண்ணு, ஏ பிள்ளைகளா எல்லாரும் சாப்பிட ஓடியாங்க. நேரத்திலே அவ்வளோ சாப்பிட்டுட்டு தூங்குங்க. ஐ அவ்வளோ சாப்பிட கூடாத, விளாட்டு கேன்சல் கேன்சல். ஓடியாங்க எல்லாரும் சாப்பிட போலாம். இங்க வேற ஜோனி, இப்படிலாம் சொல்லி எங்களை ஏமாத்த முடியாது. ஒழுங்கா வந்ததும் சாப்பிட்டுட்டு வந்து மறுபடியும் பாட்டு போட்டி ஸ்டார்ட் பண்றோம் சொல்லிட்டேன். உங்ககிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ம் நான் சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு தூங்கிடுவேன். நீ ராத்திரி உட்கார்ந்து தனியா பியாய் மாதிரி பாடிக்கிட்டு இரு. உன் கூட சேர்ந்து பியாய் வேணா பாடும் பாட்டு போட்டிக்கு. ஆண்டி வாங்க நம்ம சாப்பிட போவோம், இவங்க கிடக்குறாங்க.
என்ன உமா, உன் தம்பி பொண்டாட்டி உனக்கு மேலே இருக்கா?
அது ஒரு திண்ணி மாடு சோத்துக்கு செத்தது. சரி வாங்க அவ்வளோ சாப்பிட்டுட்டு வந்துருவோம். ஒரு எட்டு பையி வேற சாப்பிட வரலன்னு மறுபடியும் மேலே வரப்போகுது பத்திராளி அக்கா. எனக்கெல்லாம் பசிக்கே இல்லை, மதியம் சாப்பிட்டதே தும்முன்னு இருக்கு என்ன. நானே இன்னைக்கு இனிமே சாப்பிடாண்டான்னு இருந்தேன்.
ஆமா லட்சு, எனக்கும் பசிக்கே இல்லை. மதியம் சாப்பிட்டதே நல்லா தும்முன்னு இருக்கு எனக்கும்.
ஏலா நீ வயிற்று பிள்ளைகாரி, கொஞ்சோலையாவது ராத்திரி சாப்பிடணும், சாப்பிடாமலாம் தூங்கக்கூடாது. நீ போ, போய் சாப்பிட்டுட்டு வா போ.
அப்பனா நீங்களாம் சாப்பிட வரலையா?
எனக்கும் பெரிய பொண்ணு சாப்பாடு வேண்டாம் பெரிய பொண்ணு, பசிக்கே இல்லை. அந்த பிள்ளைகளெல்லாம் வேணா கூட்டு போங்க, கூட்டு போய் சாப்பாடு போட்டு கொடுங்க, சாப்பிடுவாளுவ. ஆமா பரிமாற வேணா ஆள் வேணும்னா சொல்லுங்க, நாங்கள் வந்து பரிமாறியோம், நீங்கள் போய் உட்கார்ந்து சாப்பிடுங்க. லட்சு எதுக்கு நீங்கள் கீழே வந்துட்டு அதுக்கப்புறமா மேலே வாங்க. வேற நீங்களும் வராம மேலே இருந்துக்கிட்டீங்கன்னா ஏதாவது நினைக்க போறாவ.
ஆமாம் லட்சி, கீழே வந்துட்டு பரிமாறிட்டு ஏதாவது உங்களுக்கு தோன்றதை ரெண்டு எடுத்து சாப்பிட்டு வாங்க. வாங்க முத கீழே வாங்க முத.
என் பிள்ளைகளெல்லாம் எல்லாம் ஓடியாங்க, சாப்பிட்டுட்டு வந்து மறுபடியும் விளையாடிட்டு தூங்குங்க. ஆ இந்த வந்துட்டோங்க. சரி எப்போ அவ்வளோ வாங்க.
சோறெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு, எல்லாம் சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
எல்லாம் எல்லாம் நல்லா சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி கேட்கன்னு மறுபடியும் ரெண்டாவது கேட்க கூச்சப்படாதீங்க. சாப்பாடெல்லாம் இருக்கு, வாங்கி நல்லா தாராளமாக சாப்பிடுங்க. ஆ ஆ சரி பத்ராளி அக்கா, நீங்கள் சாப்பிடலையா? ஆ ஆ நான் சாப்பிடணும், நீங்களாம் முதல் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்ட அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிட்டேன். ஆமாம் இந்த லட்சுமி சரஸ் வரலையா? அவியலுக்கு பசிக்கலையா? என்னது பசிக்கலையாம்மா? பசிக்கலன்னா அப்ப சாப்பிடாமையா தூங்க போறாவளா? ரெண்டு பேரும் சாப்பாடு பரிமாற வாரேன்னாவ, வருவாவ வருவாவ. பத்திராளி அக்கா நீங்க வேணா உட்காருங்க, நாங்கள் சாப்பாடு பரிமாறுறோம். நானும் சரசும் சாப்பாடு பரிமாறுறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் சோறு வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கியே, ஏன் சோறு வேண்டாம்? இல்லக்கோ மதியம் சாப்பிட்டதே தும்முன்னு இருக்கு பத்துக்கிடுங்க, அதான் வேண்டான்னே. வயிறு உப்பசமா இருக்க மாதிரி இருக்கு. ஆமா காலையில இருந்து நல்ல சாப்பாடு பத்தியல, எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மாவே இருந்தா வேற என்ன ஆகும்? அது ஜீரணமே ஆன மாதிரி தெரியல. நானே ஓமத்திரம் இருக்கான்ட்டு பா கேட்கணும்னு வந்தேன். ஐயோ கொஞ்சோல ஒரு ஒரு கரண்டி போல சோறு வைக்கன்னு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் தூங்குங்க. வேற சாப்பிடாம தூங்குனா தூக்கம் வருமாக்கோ? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா, நீங்க உட்காருங்க, நீங்க சாப்பிடுங்க, நாங்க சாப்பாடு எடுத்து வைக்கோம். என்ன நீங்க சொன்னா கேட்காண்டங்கிய? எல்லாம் பெரிய பொண்ணு, நீயாவது கேட்க முடியா? வியல சாப்பிடாண்டேன்னு இருக்காவளா, சாப்பிட சொல்லி சொல்லலாம்ல.
நான் என்னத்த மைனியா சொல்கிறது? நான் ஏற்கனவே சொல்லி பார்த்துட்டேன் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. வியாண்டாங்கவ வேற நான் என்ன பண்ணேன்? நான் எடுத்து மடியில் கடத்தி போட்டு வாயில ஊட்டியா விட முடியும் ரெண்டு பேருக்கும்.
கரெக்டா சொன்னியத்தே. எல்லாம் பண்ண காட்டாதீங்களா, வயிறு பசிக்கல எங்களுக்கு.
வேண்டானா விடுங்க மைனியா, நீங்கள் சாப்பிடுங்க, வாங்க உட்காருங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்ல இல்ல, இனிமே தான் சாப்பிடணும் நானும்.
அப்போ வாங்க உட்காருங்க. லட்சுமி அக்காவும் சரசக்காவும் பரிமாறுவாவ. அவியலை வேணா ஒரு வாழைப்பழம் அங்கே இருக்குல்ல வாழைக்குலையில, அதில் ரெண்டு எடுத்து தின்னுட்டு தூங்குங்கன்னு சொல்லலாம்.
ஆமா, அப்ப ரெண்டு பழமாவது சாப்பிட்டுட்டு தூங்குங்க என்ன? ஆ சரிக்கா, நாங்க சாப்பிட்டு நீங்க உட்காருங்க. சரி, எனக்கு சோறு கொஞ்சமா வையின்னு, நிறைய போட்டுறாத, எனக்கும் ரொம்ப சாப்பிட முடியாது பத்துக்க. ராத்திரி நான் தான் இலை எடுத்துட்டு வரேன். இலை இழிச்ச வச்சு நீயும் நல்லா செவ்வாழைப்பழம் நல்லா சாப்பிடு என்ன. நான் அதை சாப்பிட்டேன்னு வையேன் உடம்புக்கு நல்லா ரத்தம் ஊறுமா. பெரிய பொண்ணு வீட்டில் நிறைய வாழைத்தாறு செவ்வாழை இருக்கு, அதில் எப்படியும் ஒரு கொலையை தூக்கிட்டு போயிரு என்ன. நானும் ஒரு கொலையை தூக்கிட்டு போயிடுவேன்.
என்னது ஒரு கொலையை தூக்கிட்டு போயிருவியா?
ஆமா, வேற அவ்வளோ பழத்தையும் அவ ஒத்தையிலேயே தும்பா, எல்லாம் பழுத்து ஒண்ணுக்காம ஆகி போயிரும். அது திங்காம வேற அவ்வளோத்தையும் மாட்டுக்கு தான் அள்ளி போடுவா. நம்ம எடுத்துட்டு போயிட்டுனாலும் வச்சு திங்கலாம்ல.
அப்பனா நீ மட்டும் ஒரு நாள்ல ஒரு வாழைத்தரையும் தின்றுவியோ?
இல்லல, அந்த வாழைப்பழத்துல புட்டை வச்சு திங்கலாம், பணியாரம் செய்யலாம், இப்படி எதையாவது ஒன்று செஞ்சு செஞ்சு அந்த வாரம் முழுக்க அதை தின்னே தீர்த்துடலாம்ல. செவ்வாழைப்பழம் உடம்புக்கு நல்லது. காசு கொடுத்து வெளியே வாங்கினோன்னா என்ன விலை விற்கிதுன்னு தெரியுமா?
இல்லை ஒரு ஒரு சீப்பு ரெண்டு சீப்பு கேட்டால் பரவாயில்ல, ஒரு கொலையே தூக்கிட்டு போயிருவீங்க. இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்காளா?
கேட்டால் எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுக்க, என் தம்பி பொண்டாட்டிக்கு கொடுப்பேன்னு சொல்லுவேன். கொடுக்க நமக்கு ஆளா இல்லை.
அது சரி.
நான் இப்போ போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு ரெண்டு செவ்வாழை எடுத்து தின்னுட்டு தான் தூங்குவேன். ராத்திரி ராத்திரி ஒரு செவ்வாழை சாப்பிட்டாலே உடம்புக்கு அவ்வளோ நல்லதான். நான் இப்போ ரெண்டு மூணு தின்னுட்டு தான் தூங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
வயிறு வெடிச்சிட கிடிச்சிட போதெல்லாம் பார்த்து.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. நாளைக்கு வேற பெரிய பொண்ணு வீட்டில் கறி சாப்பாடா. பெரிய பொண்ணு அப்பயே சொல்லிட்டா, ஆட்டுக்கறியான் சூப்பராக இருக்கும், நாளைக்கு வந்துடணும். நீ வந்துரு என்ன. ஆட்டு கல்லீரலா மண்ணீரலா அதெல்லாம் சாப்பிட்டா ரத்தம் ஊறுமா. பெரிய பொண்ணுட்டே சொல்லி வச்சிடுறேன், உனக்கு தனியாக எடுத்து அதை சமைய தனியாக சமைச்சு தருவாவ, அதையும் சாப்பிடு, நல்லது உடம்புக்கு.
ஏம்மா அன்னைக்கு தின்னதே நாளைக்கு வரைக்கும் போதும் போல இருக்கு. நாளைக்கு வேற கறிச்சோரா?
கறி சோறா பிரியாணியோ அவைய என்ன முடிவு பண்ணியிருக்காவளோ தெரியாது. ஆனால் நாளைக்கு கிட ஆட்டு இறைச்சின்னு மட்டும் தெரியும். அப்படியே பேசிக்கிட்டு இருந்தா பிரியாணி போட்டாலும் நல்லா ஜம்முன்னு தான் இருக்கும். எப்படியும் விசேஷ வீட்டு சாப்பாடு விசேஷ வீட்டு சாப்பாடு தானே, டேஸ்டாக இருக்கும்ல. எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காதீங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நேரமாக தூங்குனாதான் நாளைக்கு வேற காலையில சீக்கிரம் எந்திக்க முடியும்.
ஆ அண்ணா அந்த உமா தான் லட்சம் தனத்தனு பேசிக்கிட்டே இருக்கா.
அம்மா நீயும் உட்கார்ந்து கையோட சாப்பிடு.
ஆ சாப்பிடலாம் ஐயா, சாப்பிடலாம். நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
எம்மா நான்லாம் கழுத்து வரைக்கும் சாப்பிட்டுட்டேன்ப்பா. எம்மா நானும் நிறைய சாப்பிட்டுட்டேன், மூச்சு முட்டுது. உன்னை யாரும் அந்த தீனி திங்க சொன்னதே, கொஞ்சம் குறைச்சி சாப்பிடணும். ஐயோ நிறைய வச்சுட்டாவ, வேற வேஸ்ட் பண்ணக்கூடாதுல சாப்பாடு. அதனால என்ன பண்ணேன்னு உட்கார்ந்து இலையில வச்ச சோத்தை எல்லாத்தையும் தின்னேன். எம்மா அது கூட்டு பொரியல்னு எல்லாத்தையும் வச்சதும் சோறு நிறைய ஆயிருச்சு. ஆமா அதனாலதான் நிறைய சாப்பாடெல்லாம் கம்மி தான். அந்த கூட்டு பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிடும்போது திகட்டிருச்சு, நிறைய சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு.
சரி, அடுத்து நெக்ஸ்ட் கேம் ஆரம்பிக்கிறீங்களா இல்லைன்னா தூங்குறீங்களா? அவ்வளோ வரும்.
ஐயா விளையாடணும். ம் நீ மட்டும் தனியா உட்கார்ந்து விளையாடல, நான் போறேன். Butterfly butterfly where are you going? Out in a garden dancing dancing pretty pretty butterfly, lovely lovely butterfly.
Dancing dancing pretty pretty butterfly, lovely lovely butterfly.
இல்லை சதீஷ், இந்த பாட்டு சூப்பராக இருக்குல்ல?
ஆமா சந்தியா, நம்மளும் என்ன ரீல்ஸ் பண்ணுவோமா?
எதுக்கு இந்த பாட்டுக்கா? பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளைக்கா?
ஆமா.
ஏம்மா நான் வரலப்பா, எனக்கெல்லாம் டான்ஸ் ஆட வராது.
இல்ல சதீஷ் நான் வரேன். இப்பதான் யாரோ ஒரு மேடம் வர வந்தேன் மாதிரி இருந்துச்சு. இல்ல இல்ல ரீல்ஸ் பண்ணனா நான் வரல. எங்க சந்தியா அவ மட்டும் தனியா வேணா ரீல்ஸ் பண்ணுவா, நம்ம கூட எல்லாம் எப்பயும் வர மாட்டா மேடம். அவ மட்டும் தனியா பண்ணி அவிய ஸ்டேட்டஸ்ல மட்டும் வச்சுக்கிடுவாங்க. ஆமா ஆமா நானும் பாத்திருக்கேன்.
இப்போ லூசு கிறுக்கி விழா எனக்கு ஆட தெரியாது, சும்மா பாட்டுக்கு லிப் மூமெண்ட் மட்டும் தான் கொடுத்து எடுத்து வச்சிருப்பேன். அதை மேக்கப் போட்டிருந்தா மட்டும்தான் எடுப்பேன் ரீல்ஸு.
அதான் தெரியுமே, ஊரை ஏமாத்திட்டு ஃபில்டர் போட்டு மேக்கப் போட்டு தானே ஊரை ஏமாத்திட்டு திரியிறியே. எங்க வந்து ஒரிஜினலா இருக்கணும்.
ஏ அப்பா, நீயா பூ மாதிரி சொல்லியிருக்கா நீ எந்த அளவுக்கு மேக்கப் போடுவேன்னு. அவ க்ரீமு ஒன்று விடாம எடுத்து போடுவ தானே ஃபவுண்டேஷன்ல இருந்து எல்லாம்.
எல்லாம் சொல்லிட்டாளா? வேற நீ ஏன் மேக்கப் டப்பாவை எடுத்து யூஸ் பண்றதெல்லாம் வேற நான் சொல்ல மாட்டேனோ? இதெல்லாம் வெளிய சொல்லலாமா பூமாரி? அண்ணி மான மரியாதைலாம் என்ன ஆகுறது? ஓ உனக்கு அதெல்லாம் வேற இருக்கா? எல்லாம் பெரிய பொண்ணு எந்த பாய் அவ்வளோ இருக்கும் பெட்ஷீட்டு வேணுங்கிறவங்களுக்கு பார்த்து கொடு.
மைனிய பெட்ஷீட் ஏது? நான் பாய் மட்டும் தானே வாங்கியிருந்தேன். இந்த பெட்ஷீட்லாம் நான் வாங்கலையே. நான் ரெண்டு மூணு பெட்ஷீட்டு ரூமுக்கு மட்டும் தான் வாங்கினேன். இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இருக்க.
இது நான் வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்தேன். நீ வாங்கினியா வாங்கலையே தெரியலையே, சரி வந்தா வரையலுக்கெல்லாம் இவ என்ன பண்ணுவான்னு தெரியலையேன்னு நான் வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்தேன். இது அவ்வளோ இருக்கும், யாருக்கெல்லாம் வேணும்னு கேட்டு கொடு. பாய் போட்டு விரிச்சு படுக்க சொல்லு. லட்சுமி நீ இந்த ரூம்லயே படுக்க போறா? இங்க அவ்வளோ இருக்க இடம் பத்தாத. அதெல்லாம் பார்த்துக்கிடலாக்கா, வீடு முழுக்க என்ன இடம் கிடக்கு, இடமா கிடையாது, கடல் மாதிரி கிடக்கு வீடு. இங்கே படுக்க எங்கனாலும் பார்த்து படுத்துக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. சரி பார்த்து படுங்க, இந்தாங்க.
மைனியா ரொம்ப thanks மைனியா.
ம் பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். நம்ம வீட்டுக்கு வந்தையில நம்ம தானே கவனிக்கணும். சாப்பிடாம கிடந்தைகளுக்கு பழம் எடுத்து கொடுத்தியா சாப்பிட? ஆமாக்கா, நாங்கள் தான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். ஆ சரி சரி சரி. சாப்பிடாம தூங்குறியல, என்ன பண்ண? கா பால் வேற காய்க்கணுமா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு வந்தேன். இல்லை பத்ராளி அக்கா, பாலெல்லாம் எதுவும் வேண்டாம், போதும் எங்களுக்கு இதுவே. இனிமே கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே படுத்துக்கிடுவோம், அவ்வளோதான். நீங்கள் வேணா போய் தூங்குங்கக்கா, நாங்கள் பார்த்துக்கிடியோம். ஆ சரி. அப்போ ஒரு வாழைத்தாரங்க உமா காலி பண்ணிட்டா போல தெரியுது அதுக்குள்ள. பத்ராளி அக்கா நீங்க வேற சும்மா இருங்க, அதெல்லாம் நான் திங்கல. நான் பக்கத்துல ஒரு மலை குரங்கு இருக்க, அந்த மலை குரங்கு தின்னுது. காய் வாழைத்தாறுல அந்த வாழைத்தாறுல இருக்க பழத்தை பிக்காத திங்காதன்னா சொல்ல சொல்ல கேட்காம அவளத்தையும் தின்னு தீர்த்து வச்சிருக்கா. அப்புறம் அவளை நிப்பாட்டி இதை சாப்பிடுறதை விட செவ்வாழை பழத்தை சாப்பிடு, இதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு தூக்கி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் அதை தின்னுகிட்டு இருக்கு மலை குரங்கு. அண்ணியாண்டி, மலை குரங்குலாம் வாழைப்பழம் தான் சாப்பிடுமா? உன்னைய குரங்குக்கு கூட கம்பேர் பண்ணனா குரங்குக்கு தான் கேவலம். சரி சரி சாப்பிடட்டும், சின்ன பிள்ளை தானே. சரி எல்லாரும் பார்த்து தூங்குங்க, நான் கீழே போய் படுக்க போறேன், எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
ஆ சரி மைனியா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிடுறேன்.
ஆ சரி வரேன் லட்சுமி, சரசு எல்லாம் பார்த்து படுங்க. ஆ சரிக்கா சரிக்கா. அங்க சின்ன பொண்ணு என்ன பண்ணியா, தூங்கியெல்லாம் முழிச்சு கிடக்காளா?
Apple apple red red apple very very sweet apple.
Apple apple red red apple very very sweet apple.
Banana banana yellow yellow banana very very sweet banana.
Banana banana yellow yellow banana very very sweet banana. Mosambi mosambi green green mosambi very very sweet mosambi. Mosambi mosambi green green mosambi very very sweet mosambi.
Sapota sapota brown brown sapota very very sweet sapota.
Sapota sapota brown brown sapota very very sweet sapota.
Grapes grapes red black grapes very very sweet grapes.
Grapes grapes red black grapes very very sweet grapes.
நம்மளும் சின்ன பிள்ளைலாவே மாறிட்டோம். ஆனா நல்லா ஜாலியா இருந்ததுல்ல? ஆமா ஜோனி. என்ன பண்ணுது அந்த பிள்ளைகளு? ஒவ்வொரு பழத்தையா எடுத்து வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்குவே.
ஆமா, நானும் இதை பார்த்தேன், ஃபோனில் இப்படி வருது, அதை தான் அந்த பிள்ளைகள் பாடுதுன்னு நினைக்கேன்.
நல்லா இருக்கே. Apple apple red red apple very very sweet apple.
நீங்களும் அங்கே போய் சேர்ந்து ஆட வேண்டியது தானே.
சும்மா இருல பெரிய பொண்ணு, நான் சும்மா விளாட்டுக்கு பண்ணுனேன். சரி எனக்கு தூக்கம் வருது, நான் கீழே போறேன். நீங்கள் இவ்வளோ நேரமா தூங்குங்க. Good night.
அடே அப்பா, குட்டு நைட்டாமே.
ஏ பிள்ளைகள ஆட்டம் போட்டது போதும், தூங்குங்க இனிமே.
ஆ சரிம்மா.
பிள்ளைகளா போர்வை பாய் எல்லாம் இங்கே இருக்கு, வேணுங்கிறையே வந்து எடுத்துட்டு போங்க.
ஆ சரித்தே. இல்ல சதீஷ், நீ எங்க படுப்பா?
நான் எங்க பூமாரி பக்கத்துல படுத்துக்கிடுவேன். இல்ல போ, நான் உன் பக்கத்துல படுக்க மாட்டேன். நான் யாருக்காவது நடுவுல போய் படுத்துக்கிடுவேன். உன் பக்கத்துல மனுஷன் படுப்பானா, நீ மிதிச்சு சமட்டி விடுவா. உன் கூட பெட்ல படுத்து கிடக்கும்போது உன் கூட எல்லாம் மனுஷன் படுக்க முடியாதுப்பா, நான் வர மாட்டேன்.
ஐயய்யே, தூக்கத்துல சமட்டுவானோ?
ஆமா, நான் பெட்ல இவன் கூட படுப்பேனா, சமட்டி தள்ளி கீழே தள்ளி போட்டிருப்பான். காலையில பார்த்தா கீழே கிடப்பேன். இப்ப சந்தியா, நான் தூக்கத்துல எல்லாம் மிதிச்சு தள்ள மாட்டேன் சந்தியா. எங்க பூமாரி கட்டில வந்து படுப்பாளா, நீ போய் பாயில படுத்திருந்தா மிதிச்சு வியானன்னு தான் தள்ளுவேன், தூக்கத்துல எல்லாம் தள்ள மாட்டேன். அதனால நீங்களும் ஒண்ணும் பயப்படாதீங்க. ஏன்னா கிறுக்கா, இவ்வளவு நாளா நீ தெரியாம தூக்கத்துல மிதிச்சு தள்ளுறேன்னு நினைச்சேன். எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அப்ப கூட, வியானன்னு தான் இவன் சமட்டி தள்ளியானோன்னு. அப்ப நீ இவ்வளவு நாளா என்னைய வியானன்னு தானே மிதிச்சு தள்ளி இருக்கா? ஐயோ, உண்மையை உளறிட்டேனே.
செத்தல மோன நீ இன்னைக்கு நல்லா மாட்டியா?
இரு இரு, அம்மா கிட்ட சொல்லி கொடுக்கேன். எவ எவ பூமாரி, அதுவும் அதுவும் தூக்கத்துல மிதிக்கிறது தான், நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத.
இரு பூமாரி, இவன் இன்னைக்கு இங்கே படுத்து கிடப்பாம்ல, மிதிச்சு அந்தால உருட்டி தள்ளிடுவோம் படிக்கட்டுல, அந்தால உருண்டு போகட்டன்னு.
ஆமாம், நான் இன்னைக்கு அவன் எங்கே படுத்திருந்தாலும் மிதிச்சு தள்ளிடுயே.
எவ அப்படிலாம் பண்ணிராதீங்க வே.
இலை சதீஷு, நீ அங்க ஹால்ல சோஃபா சும்மா கிடக்குதான், அங்க போய் தூங்கு போ.
ஆ சரிம்மா.
ஓடு ஓடு, சோஃபாக்கு ஓடு.